வெற்றிகரமான சத்தியம். தீர்க்கதரிசன வரம். ஆகஸ்ட் 14. மற்ற தீர்க்கதரிசிகள். வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சமில்லை. ஏசாயா 8:20. பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஹோவர்ட் கார்ட்டர் பல ஆண்டுகளாக அதிகம் அறியப்படாத துட்டன் காமூன் என்கிற மன்னனுடைய கல்லறையை தேடிக்கொண்டிருந்தார். பின்னர் 1992 நவம்பர் 4 அன்று கார்ட்டர் ஒரு படிக்கட்டை கண்டுபிடித்தார். அது திறக்கப்படாத கல்லறையை நோக்கி சென்றது. துட்டன் காமூன் கல்லறை 3000 ஆண்டுகளாக யாரும் கண்டுபிடிக்காமலேயே இருந்தது. 1800களின் அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு பள்ளத்தாக்கின் அனைத்து ரகசியங்களையும் கண்டுபிடித்து விட்டதாக கருதினார்கள். ஆனால் 18ஆம் அரச பரம்பரையை சேர்ந்த ஒரு மன்னனுடைய கல்லறை கண்டுபிடிக்காமல் இருப்பதாக கார்ட்டர் நம்பினார். ஆனால் அங்கு அவர் கண்டுபிடித்த விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள், சிம்மாசனங்கள், சிலைகள், ரதங்கள், திடமான தங்க சவப்பெட்டி ஆகியவை இளைஞனான அந்த எகிப்திய மன்னன் ஒரு பிரபல பார்வோனாக இருந்ததை காட்டின. சாமுவேல், ஏசாயா, எரேமியா, தானியேல், எசேக்கியேல் போன்ற வேதாகமத்தின் பிரபலமான தீர்க்கதரிசிகள் பலருக்கு தெரியும். ஏனென்றால் அவர்களுடைய பெயர்களில் வேதாகம புத்தகங்கள் உள்ளன. ஏன் மோசேயும் கூட பழைய ஏற்பாட்டின் முதல் 5 புத்தகங்களை எழுதின ஒரு தீர்க்கதரிசிதான். ஆனால் சில சமயங்களில் நன்கு அறியப்படாத மற்ற தீர்க்கதரிசிகளை மறந்துவிடுகிறோம். ஏனென்றால் வேதாகமத்தின் இடம்பெறும் அளவிற்கு பெரிய தீர்க்க தரிசனங்களை அவர்கள் விட்டு செல்லவில்லை. அகபு, அப்போஸ்தலர் 11:28, பிலிப்புவின் 4 குமாரத்திகள், அப்போஸ்தலர் 21:9. கடைசி காலத்தில் ஆவியானவர் ஊற்றப்படுவது பற்றி யோவேல் தீர்க்கதரிசி எழுதினார். உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள். யோவேல் 2:28. வேதாகம காலத்திற்கு பிந்தைய தீர்க்கதரிசிகள் திருச்சபையானது தன் ஊழியத்தை நிறைவேற்ற உதவுவார்கள். ஆனால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள தெய்வீக வெளிப்பாட்டிற்கு முரணாக எதுவும் சொல்ல மாட்டார்கள். செயலில் காட்டுங்கள். வேதாகமத்தில் அதிகம் அறியப்படாத தீர்க்கதரிசிகளில் ஒருவரை தேடி அவரை பற்றி வாசிக்கவும். ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் 2:14 முதல் 39 வரை, எபேசியர் 1:17 முதல் 19 வரை, 1 யோவான் 4:1 வசனங்கள். ஆமேன்.